Behind bytes நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பிக் பாஸ் நைனோட வந்து கண்டஸ்டன்ட் பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க எதிர்பார்க்குறாங்க, இந்த சீசன் எப்படி இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லை டல்லாக இருக்கா? ஸோ பப்ளிக் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எல்லாரும் ஒரு ஒரு விஷயமா சொல்கிறாங்க, இது வந்து தப்பான ஆளுங்களை போட்டிருக்கீங்க அப்படின்னு. எனக்கு தெரியல, பட் ஓகே, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு இது இருக்குது.
ம்
ஒருத்தர் ஒருத்தர் கேரக்டர் இந்த இந்த இதில் வந்து ரிவீல் ஆகுன்றதை நம்ம கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம்.
ஓகே. தென் வந்து என்னன்னா வந்து அரோரா இருக்காங்களே, வெளியே ரொம்ப வந்து ஒரு ஆக்டிவாக நல்ல ஒரு பர்சனாக இருந்தாங்க, உள்ளே போயிட்டு சேஃப் கேம் விளாட்ற மாதிரி சம்திங்லாம் பேச்சு வருது.
ஆமாம், ம்
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மேபி இருக்கலாம். Because அவங்களுக்கு இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு டேக் நேம் இருக்குது.
ஓகே.
அப்போது அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு அது போகணும்னா அஹ், ஒரு மாதிரி இருந்து தானே ஆகணும். அவங்க ரியல் கேரக்டரை காமிச்சு தான் ஆகணும்.
ஆமா.
மேபி இது அவங்களுக்கு ஒரு குட் ஸ்பேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்லணும்னா செவன்ட்டி பர்சன்ட் ஏன் ஏன்டா வந்தானுக்குது, தேர்ட்டி பர்சன்ட் ஓகேன்னு தோணுது.
ஓகே.
சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போனால் ஒருத்தனை ஒஸ்ட்டாக ஒருத்தனை எடுத்து வச்சுக்கிறானுங்க.
உங்க ஃபேவரட் திவாகர் அவர்கள் வந்திருக்காரு.
அவனை எடுத்து என் ஃபேவரட்லாம் சொல்லாதம்மா அவனை, எதனா வரம்பு மீறி பேசிட போகிறோமா, பயமாக இருக்குமா, சோசியல் மீடியா மாதிரி இருக்குமா அதெல்லாம்.
ஓகே.
அவனெல்லாம் எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரில. இப்போ ஒன்று சொம்பு அடிச்சுக்குது ஒன்று பார்வதி.
ஆ பார்வதி அதுதான் வேற. பார்வதி வந்து கலையரசனுக்கோ திவாகருக்கோ சப்போர்ட் பண்ணியே ஃபேவரிசம் பண்ணி பேசுறாங்க.
ஏன்னா கலையரசன் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு வந்தவன். மேபி நம்ம ஒரு அவனை அகோரியா பார்க்கறத விட்டு அவன் ஒரு கலையில் இருக்கவன்.
ம்
சரிங்களா? என்னதான் அவன் மேலே பேட் ஹேபிட்டு இதெல்லாம் இருந்தாலும் அவன் ஒரு கலைஞன். அவன் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினாலும் கலைஞன்.
ஓகே.
சரிங்களா? அவன் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்க மாட்டான் அகோரி பையன், அந்த தாட்லாம் போட்டோம்.
ம்
அவனுக்கு கலைஞனுக்கான மதிப்பு அவனுக்கு கொடுப்பேன். ஏன்னா நாட்டுப்புற கலைஞர்கள் யாரும் இங்கே மதிக்கிறது கிடையாது, பெருசாக ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. அந்த வழியிலேருந்து வந்தவன் அவன். ஸோ அவனை பற்றி நான் ரொம்ப இதுவெல்லாம் பேச மாட்டேன்.
ஓகே. இந்த பார்வதி ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்றாங்க, திவாகர் சப்போர்ட் பண்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏதோ ஒரு காரணமா இல்லாம இருக்காது.
திவா திவாகர் சப்போர்ட் பண்ணுறவனா நாண்டுக்கிட்டு சாவுன்னு நான். அவனை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறதும் ஒன்று.
ஆ
விஜய் பார்வதி சொம்பு அடிச்சுன்னுக்குது, அந்த அம்மாவுக்கு மனசில் என்ன மாயா மாதிரி அவனும் நண்பு போலகுது. அதே ஏற்கனவே ஒரு கேடு கட்டுது, இது அதுக்கு மேலே இருக்குது போலகுது.
ம் ஆ
ஏன் தான் வருதுன்னு தெரியல. இந்த திவாகர் இந்த வாரத்தோட வெளியே போயிடுவான், அதுக்கப்புறம் அது முடிஞ்ச கதை.
போக மாட்டேன்னு சொல்றாங்களே நிறைய பேரு.
நான் போயிட்டேன், நான் பெட்டு கட்டுறேன், திவாகர் இந்த வாரம் வெளியே போறான்ட்டு. ஏங்க நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், அவன் வந்து பண்ணுறது எதனா ஒரு விஷயம் நல்லா பாயிண்ட்டாக இருக்கா?
அவரு ரொம்ப வேலை வாங்குற மாதிரி இருக்கு.
இவ பிரவீன் காந்தி கிட்ட போய் சண்டை போடுறான், என்ன ரீசனு? நீ கையை நீட்டி பேசான்றான். கையை நீட்டி நான் கையை கட்டி நான் பேசுவாங்க அவர்கிட்ட. அவன் எவ்வளோ பெரிய டேரக்டர், மூணு போட்டால் அவன்லாம் நான் ஸ்டாப்பாக இட்டு கொடுத்த படம்.
ஓகே.
நீலாம் என்ன இது ஃபஸ்ட்டு உனக்கு என்ன பிளாட்ஃபார்ம்? அங்கே இருக்க எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்குது.
ம்
சரிங்களா? இவன் என்ன நீ இன்ஸ்டாகிராம்லேருந்து வந்த உன்னெல்லாம் உள்ளே விட்டதே ஃபஸ்ட்டு பெரிய விஷயம்.
ம்
டேய் உன்னெல்லாம் ஒரு கலாயக்கத்துக்கு தான் நான் உள்ளே ஏற்றுன்னு வந்தாங்க, அதை மறந்துட்டு நீ ஏன்டா இவ்வளோ பெருசாக இது பண்ணிட்டு இருக்க?
அவருக்கு வந்து நடிப்பு திறமை வெளியே காட்ட போறாரா? அவருடைய மொத்த திறமையே வந்து ஒரு ஒரு எல்லா எல்லா இடத்துக்கும் காமிச்சிட்டே இருக்காரு.
என் தங்கச்சி டிவி உடைக்க போயிடுச்சு தெரியுமா, அவன் நடிக்கிறத பார்த்துட்டு.
ஐயோ. ஸோ பாத்ரூமான டேப்லாம் வச்சு நடிக்கிறது.
என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா இஎம்ஐ கட்டி வாங்கியிருக்காரு, அந்த ஒரு காரணத்தினால அந்த டிவி தப்பிச்சுது.
ஆ
நிறைய பேர் வீட்டில் அதான் இஎம்ஐ மட்டும் இல்லை அந்த டிவி ஓடிச்சிருப்பானுங்க. அவன் ஃபர்ஸ்ட் அவன் அந்த தயவு செய்து அந்த கையெத்து கும்பிட்டு அந்த கர்ணர் சீன் ஒரு தடவை பண்ணானா நான் டிவி வச்சிருவேன்.
ஓகே. காரணம் வாய்ப்பா எடுத்துக்கிறாரா?
அம்மா மறுபடியும் மறுபடியும் நடிப்பு திறமை நடிப்பு திறமை.
ஏங்க அப்படிதாங்க அவர் சொல்றாரு. உங்களுக்கு எப்படி தெரியுது? அந்த பப்ளிக்கா உங்களுக்கு என்ன தோணுது?
காக்கா வலிப்பு வந்தவன் கையில கத்திரிக்கோல் குத்த மாதிரி இருக்குது.
ஃபயரா இருக்குமோன்னு பார்த்தா ஒரு ஆள் உள்ள இருக்காரு. அவராலேயே தினமா தெரியாதா?
யாரு?
நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் தான்.
ஓகே.
அவர் இருக்கிற வரைக்கும் பிக் பாஸ்ல ஃபயர்க்கா பஞ்சம் இல்லை. பைத்தியக்காரத்தனமாக தான் பண்றாரு. இருந்தாலும் என்ன பண்றது, அதுவே ஒரு ஃபயராக தானே வெடிக்குது டெய்லியும்.
ம் இப்போ என்னன்னா வந்து விஜய் பார்வதி வந்து தி- அந்த திவாகருக்கோ கலையரசருக்கோ வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. இவருக்கு சப்போர்ட் பண்ணி ஃபேவரிசம் பண்ற மாதிரி.
ஏங்க அதுவே ஒரு பக்கம் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு போகுதுங்க. நான் கூட உள்ளே வந்த அந்த மொத்த இருபது பேரில் ஃபஸ்ட்டு திவாகர், அகோரி, கலையரசனாக இருக்கட்டும், அந்த அரோரா, இவங்களெல்லாம் பார்த்து தான் இவங்களெல்லாம் ஏன்டா உள்ளே விட்டாங்க, மற்றவங்களாச்சும் நல்ல யாராச்சும் சூஸ் பண்ணி நல்லதாக போட்டிருக்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
ம்
உள்ளே போய் அந்த ஒரு வாரத்தில் தான் தெரிஞ்சுது இவங்களை விட ஒரு என்ன சொல்கிறது, பார்த்தாலே இரிட்டேட் ஆகிற ஒரு ஃபேஸ்னால் விஜய் பார்வதி தான்.
ஓகே.
ஸ்டார்டிங்கில் அவங்க உள்ளே போகும்போது நான் பார்த்தேன், சரி இவங்க இருக்காங்க ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க, ஓரளவுக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினச்ச ஒரு கேரக்டர் விஜய் பார்வதி. இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக அவங்க பண்ணுறது சுத்த பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. அந்த அளவுக்கு கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ள.
ஓ,
முதல்ல வந்து உங்களுக்கு என்ன நடிக்க தெரியுமோ அதை நடிச்சுட்டு போயிடணும். அடுத்தவங்களை வந்து நையாண்டி நக்கல் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து பெரிய லட்சாதிபதி இல்லை, கோடீஸ்வரன் இல்லை, சூப்பர் ஸ்டார் கிடையாது. அவர் வந்து நிறைய நடிகர்களை வந்து சூர்யா பற்றி விமர்சிக்கிறது, முக்கியமான நடிகர்கள்லாம் விமர்சிக்கிறதுனா அவனை மாதிரி உன்னால் நடிக்க முடியுமா? அவனை மாதிரி இப்போ பைசா வாங்க முடியுமா? உனக்கு ஏதாவது ஒரு ரெண்டு கே ரெண்டு கே சேனலில் வந்து உன் பின்னால் கேமரா வச்சுக்கிட்டு வராங்க, வந்துட்டு அவர் பண்ணுறதெல்லாம் பெரிய ஆக்டிங். என்ன ஆக்டிங்கு? வடிவேலு பண்ணாத ஆக்டிங்கா? வையாபுரி பண்ணாத ஆக்டிங்கா?
அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் நடிச்சிட்டு தான் இருக்காரு. இதே மாதிரி ஒரு நடிப்பு நடிப்பு காட்டுறாரு.
நடிச்சிட்டு இல்லை, அது லூஸு லூஸு லூ லூஸை போய் நீங்கள் வந்து நடிப்புன்னு சொன்னால் எப்படிங்க? நடிப்புங்கிறது ரியாலிட்டியாக இருக்கணும். இவர் எது பண்ணாலும் ஒரே டப்பிங் மாதிரி தானே பண்ணுறது.
ஆக்சுவலி ரொம்ப போர் நினைக்கிறேன்.
போரா?
ஆம், யாரும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபை மாதிரி எனக்கு தோணல.
ம் என்னங்க திவாகர் வந்திருக்காங்க, அரோரா, விஜய் பார்வதி நிறைய கண்டென்ட்டா தான் போட்டிருக்காங்க, ஏன் போருன்னு சொல்றீங்க?
பட் ஓகே, ஜாலியாக ஒரு கன் கண்டென்ட் ஓகே, பட் அவ்வளோ சாட்டிஸ்ஃபை ஆகலை எனக்கு.
ம் உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும் பிக் பாஸ்ல இப்போ வந்திருக்கவங்க கிட்ட?
பார்ப்போம், ஹண்ட்ரட் டேஸ் இருக்குல்ல இன்னும். புடி துஷாருக்கு சப்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆஹா, ஏன்
நல்ல நைஸ் க்யூட்.
சரி, யாரை பிடிக்கல?
பிடிக்கல பிடிக்கலலாம் யாரும் இல்லை, எவ்ரி திங் ஃபைன் தான். ஓகே, பார்ப்போம்.
சரி, ஓகே. என்னன்னா வந்து விஜய் பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து திவாகருக்கு இந்த கலையரசருங்க மட்டுமே சப்போர்ட் பண்ணிங்க பேசுற மாதிரிலாம் இருக்கு.
யா,
அது எப்படி நினைக்கிறீங்க? என்ன ரீசனா இருக்கும்?
அது கேம் எல்லாமே கண்டென்ட் தான். ஸோ நம்ம எதுவும் சொல்ல முடியாது. Everything content, jolly fun ஃபன்னாக பாருங்க, ஜாலியாக இருங்க, அவ்வளோதான்.
ச- யார் வின் பண்ணுவா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது பார்த்த உடனே சும்மா கெஸ் தெரியல நமக்கு, பட் சும்மா ஒரு கெஸ்.
சபரி தான் நினைக்கிறேன்.
சபரி வின் பண்ணுவா. எதனால?
சபரி வின் பண்ணுவோம்.
ஒரு ஏதாவது ஸ்ட்ராங் ரீசன்?
ஆக்சுவலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக விளையாடுறாங்க எல்லாமே.
ம் ஓகே.
ஸோ சபரி.
ஆக்சுவலி இந்த சீசன் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ஏன்னா இன்னும் டாஸ்க் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல.
டல்லா இருக்கா? ஓகே.
ஸோ அதனால் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். மேபி மேபி இதுக்கப்புறம் டி டாஸ்க் நல்லா வச்சு கேப்டன்சிலாம் வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் நல்லா நல்லா இருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இருக்குது. ஆக்சுவலி இந்த ரூமே பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸும் ஸோ கம்பேர் பண்ணியிருக்கேன்.
ஆமா. ம்
ஆக்சுவலி இது உள்ளே என்ட்ரி ஆகும்போதே தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி ரெட்டு ஒன்று ப்ளூ ஒன்று வைக்கும் போது ஏதோ ஒன்று ட்விஸ்ட் வைக்கிறாங்க உள்ளே அப்படின்னும் போதே தெரிஞ்சிச்சு.
ம்
ஆனால் நல்லா தான் போயிட்டுருக்கு.
இப்போ என்னன்னா வந்து திவாகர் அப்புறம் வந்து கலையரசன் தான் இருக்காங்களா, விஜய் பார்வதி வந்து இவங்களுக்கே சப்போர்ட் பண்ற மாதிரி ஏதோ ஃபேவரிசம் சம்திங் பண்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
ம் ம்
உங்களுக்கு அப்படி தோணுதா ஆர் எப்படி?
ஆக்சுவலி ஆமாம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தோணுது. பட் என்னென்னா ஒரு தி- அஹ் திவாகர் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. சீக்கிரமாக எதுக்கு எடுத்தாலும் சடனாக சடனாக ஹைப்பர் டெம்பர் மாதிரி ஹைப்பர் ஆயிடுறாரு. ஸோ அந்த கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு இருந்ததுன்னா மேபி இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசிட்டிவாக போயிட்டுருக்கு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி சொல்றது, எல்லாருமே கோளாறான உள்ள கோளாறா இருக்கிறவங்கள தான் தூக்கி உள்ள தூக்கி போட்ட மாதிரி இருக்குது.
கோளாரா?
ஏ- அப்பெல்லாம் சீசனுக்கு ஏதாவது ஒன்று தான் அந்த மாதிரி இருக்கும் அரைகுறையா. ஆனா இந்த சீசன்ல இருக்குது எல்லாமே அரைகுறையா இருக்கிற மாதிரி இருக்கு. எக்ஸ்பர்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த விக்கல் விக்ரம், ஆஹ் அதுக்கப்புறம் கனி அக்கா, இவங்களெல்லாம் தவிர மற்றதெல்லாம் பார்த்தா கோளாறா தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஓகே, இப்போ என்னன்னா வந்து விஜய் பார்வதி இருக்காங்கல்ல, திவாகருக்கு, அந்த கலையரசு, இவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு.
ஆமா. ம் ம்
ஃபேவரிசம் பண்ற மாதிரிலாம் இருக்கலாம், சில சில பேசுறாங்க.
ம்
உங்களுக்கு எப்படி இருக்கு நீங்க பார்த்த வரைக்கும்? அப்படியா?
அவங்க அவங்க ஃபேவரிசம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து திவாகர் ப்ளஸ் வந்து கலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே நெகட்டிவிட்டி இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி விஜய் பார்வதி அவங்களுக்கும் வந்து சில நெகட்டிவிட்டி இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி கூட தான் சேரும்ன்ற மாதிரி இவங்க மூணு பேர் டைம் லைட்டில் அந்த இதில் நூற்றி ஆறு கேமராவும் அவங்களே பார்க்குன்றதுக்காகவே அவங்க அவங்க கூட ஃப்ரெண்டான மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம், ப்ளஸ் இது பண்ணலாம், அதுக்காக அவங்கள யூஸ் பண்ணிக்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்களான்றது தெரில.
ஓகே. ஓ, புரியுது புரியுது. ஓகே,
அப்படி தான் ஃபீல் ஆகுது.
சீரியஸாங்க ரொம்ப டேலண்டடான கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க.
யார் யாரு?
ஆஹ் முதலாக சொல்லணுன்னா நம்ம திவாகர், ஆம், அவரை பற்றி சொல்லிக்கினே போகலாம் நிறையா.
ஓகே,
எஸ்பெஷலி ஒன்று சொல்லணுன்னா காசு கொடுக்கலன்னா ஆஃபீஸ் முன்னாடியே உக்காந்துருவாப்புல. அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் அவர்.
எஸ், ஓகே. அரோரா அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபேமஸாக இருந்தாங்க, நிறைய வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ பிக் பாஸ் வீட்டில் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்கல்ல, சைலண்ட்டாக வந்து ரொம்ப சேஃப் கேம் விளாட்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரோரா வந்து ஃபேமஸாக இருந்தாங்கன்னு அதெல்லாம் ஏற்றி விடாதீங்க, அது ஒரு விஷயமே இல்லை.
ஓகே.
அவங்க பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு நான் சொல்ல முடியாத ஒரு விஷயம், அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். பட் ஆனால் வந்து அவங்க லைஃப்பில் வந்து அவங்க நல்லா தாங்க வாழறாங்க.
ஓகே.
த்ரீ நைன்டி நைன் போட்டு அழகாக ஆயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் வச்சு மாதத்துக்கு ஒம்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிக்கின்னு நம்மலாம் அவங்கள வந்து லைக் அவங்கள பேசி வளர்த்து விட்டுட்டு இருக்கோம். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அரோரா வந்து சேஃப் கேம் விளாட்றாங்களான்னு என்ன கேட்டிங்கன்னா அவங்க கேம் விளாட்றாங்களான்னு தான் நான் கேட்பேன். உம், அதே மாதிரி
ஆக்சுவலி விஜய் பார்வதி வந்து இந்த திவாகருக்கோ அந்த கலையரசுக்கோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இது இது எப்படி தெரியுது பார்க்கும்போது?
விஜே பார்வதி வந்து திவாகருக்கும் கலையரசிக்கும் ஏன்னா எண்ணத்தோட தானேங்க சேரும், அவ்வளோதாங்க ஒரே வார்த்தை.
ஸோ இந்த சீசன் வந்து யார் ரொம்ப சீக்கிரத்தில் வெளியே போயிடுவா, இந்த பீஸ்ல அவுட் ஆகிற சீக்கிரத்தில் யார் தோணுது உங்களுக்கு?
ஆம், எனக்கு தெரிஞ்சு ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம், இதே மாதிரி திவாகரை டார்கெட் பண்ணி எல்லாரும் அடிச்சுக்கினே இருந்தாங்கன்னா அவன் அவனோட டாக்டிஸை வச்சு யூஸ் பண்ணி அழகாக கேம் விளாண்டு எல்லாரையும் வெளில தள்ளுவான். அது வந்து எப்படின்னா அவன் எல்லாரையுமே ப்ளேம் பண்ணிட்டு வெளில போகிற ஆள். அது வெளியிலே அப்படி தான் இருந்தான் அவன். ஃபஸ்ட்டு வெளியில் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக யார் இருக்காங்களோ அவங்க தான் வெளில போவாங்க. கலையரசன் வெளில போக சான்சஸ் இருக்குது.
எல்லா சீசனுமே வந்து பார்ப்பேன். இந்த வாட்டி தான் வந்து லைவ் உக்காந்து வந்து பார்த்துட்ருக்கேன்.
ஆ, லைவா? ஓகே.
எஸ், லைவ் பார்த்துட்ருக்கேன். அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுமே உக்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கேன்.
Twenty four hours
சாப்பிடும் போது, தூங்கும் போது என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க, அது ஒரு மாதிரி அப்படியே வெறி மாரி ஆயிடுதுங்க. பார்க்க பார்க்க வந்து இதுவாக இருக்குது.
இப்போ திவாகர்லாம் உள்ள போயிருக்காங்க, வாட்டர்மெலன் ஸ்டார்.
வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் வெளியே பார்க்கும்போது சம்டைம்ஸ் நிறைய கடுப்பாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். யாரா இவன், எஸ் மூஞ்சில் காரி துப்பலாம் போல இருக்கும். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது அவர் பேசினா கோவம் வருதுங்க. ஆனால் அவரை அவங்கள மற்றவங்க இப்போ செய் செய்யின்னு செய்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு லைட்டாக ஒரு பக்கம் பரிதாபமாக இருக்கே, போதண்டா விடுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது.
அரோரா
அரோரா அவங்கள பற்றி நான் பேச விரும்பலை, சாரி.
உன்னோடய என்ன திறமை இருக்குது அதை காமிக்கணுமே விட்டுட்டு அடுத்தவங்க வந்து மிமிக்ரி பண்ணுறதுலாம் விவே விவேக் ஆக முடியுமா சொல்லுங்கள். இவரெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. சும்மா ரெண்டு சேனலில் சுற்றிட்டு இருக்காங்க, அதில் ஒரு ஃபேமஸ் ஆகி ஒரு பில்டப் பண்ணுறது தான் வேலை. இவருக்கெல்லாம் ஒரு செல்லா காசு. மக்களை பொறுத்த வரைக்கும் இவர் வேணால் டிவியில் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவனும் இவன் சேனலை பார்க்க போகிறது, இவனை கண்டோடனே சேனலை அடுத்த சேனலை மாற்றிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு நல்ல விஷயத்த சொல்கிற மாதிரி இருந்தால் நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். பைத்தியக்காரனை போய் வச்சுக்கிட்டு கீழ்ப்பாக்கத்தில்
பிக் பாஸ் எத்தனை நாள் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இவெல்லாம் கூடிய சீக்கிரம் பார்த்தா தானே, சப்ஸ்கிரைபர் வந்தால் தானே, ரேட்டிங் வரலன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கி அசிங்கம் பண்ணி விட்ருவாங்க. இருக்கிற பேரும் போயிடும். ஏதோ இப்போ ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு. ரெண்டு மூணு சேனலில் ஏதோ கூப்பிட்டு ஆக்டிங் சொல்லி இவனை ஏதோ நடிக்க வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொழப்பு மண்ணால் போட போகிறாரு. ஏற்கனவே சினிமாவில் போட்டுக்கிட்டாரு, இப்போ இந்த பொழப்பும் போக போகுது.
யார் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களை? மேபி
இந்த பிக் பாஸ் வீட்லனா இவர் நம்ம விசில் அண்ணா போயிருக்காரு உள்ள. அப்புறம் ஆதிரை செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கேமும் செம்மையா ப்ளே பண்றாங்க, கேரக்டரையும் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி ஃபைன் பண்ணிடுறாங்க.
ஓகே, யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? சீசன் நிறைய இருக்கு, பட் சும்மா கெஸ்ஸிங் பார்த்த உடனே வின் பண்ணுவாங்க.
வழக்கம் போல் நாங்கள் பிக் பாஸ்னா நம்ம எதிர்பார்க்குறது நல்லது கொடுப்போம் போவாங்க. ஆனால் ஏது எது ட்ரோல் ஆகுதோ, எதுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அதுக்கு தான் கொடுத்துட்டு போவாங்க. இந்த வாட்டி பெட்டராக யார் வேணா எனக்கு தெரிஞ்சு மேபி ஆதிரை வர சான்ஸ் இருக்கு. இப்போதைக்கு இந்த ஒன் வீக்ல பார்த்ததுல ஆதிரை வர சான்ஸ் இருக்கு
அப்படின்னு. சரி, யார் வந்து பிக் பாஸ் வீட்டில் தங்கவே மாட்டா, சீக்கிரத்தில் போயிடுவா? சும்மா ரெண்டு மூணு பேர் சொல்லுங்க.
சீக்கிரமா போயிடுவானா இந்த ஃபைட் பண்றவங்கள தாண்டி இந்த கியூட் ரியாக்ஷன் சொல்லிட்டு ஒரு பொண்ணு பண்ணிட்டு இருக்கு. அது கிரிஞ்சா போயிட்டு என்ன சொல்றது, நான் சொல்றேன்ல சொல்றேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா ஒரு மாதிரி, அது கியூட்டுன்னு நினச்சி பந்தா இல்லை என்னன்னு நினச்சி பந்தா ஏதோ ஒன்று பந்தா அது போயிடும்.
கிரிஞ்சா
அப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க நந்தினின்னு, அவங்க வந்து பயங்கர எமோஷ்னல் டைப் போல். அவங்க வந்து நல்லா போல்டாக ஆங்கரிங் பண்ணும்போது சூப்பராக பேசுகிறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க தாங்க மாட்டாங்களோ, சும்மா அழுதுட்டு போயிட்டு மூலையில் உட்காந்துக்கிறது, ஃபீல் பண்ணுறது, எல்லாத்துக்கும் எமோஷ்னல் ஆகுறாங்க. அதனால அவங்க
I think நான் இது வரைக்கும் எந்த சீசனுமே பார்க்கல. இந்த சீசன் ஏன் பார்த்தேன் அப்படின்னா ஆப்வியஸாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம வாட்டர் மெலான் அகில இந்தியா சூப்பர் ஸ்டார்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் இப்போ.
ஓகே.
ஸோ அவருக்காக அப்படின்றது கிடையாது. ஸோ நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வந்து உள்ளே போயிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் பார்த்தேன். பட் என்ன சொல்கிறேன்னு தெரியல, பார்க்கலாம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம் ஸோ விஜய் பார்வதி வந்து முக்கியமா வந்து திவாகருக்கு, இந்த கலையரசனுக்கு, ஸோ இவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கா?
சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா இப்போ டீம் வைஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒருத்தவங்களுக்கு அவங்க தனியாக ஒரு ஒரு சில விஷயம்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்குது.
ஆமா.
பட் ஆனால் இவங்க சைடில் வந்து அது கிடையாது. பட் இப்போ ஒருத்தவங்களுக்கு பவர் இருக்குது அப்படின்றதுக்காக ஒருத்தவங்களை வந்து எப்படி வேணா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம்.
ஓகே
ஏன்னா இப்போ திவாகரே எடுத்துக்கோங்களேன், அவங்கள வந்து ரொம்ப ஒரு மாதிரி மட்டமாக யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஓகே ஓகே.
ஏன்னா பார்க்குற மக்களுமே அப்படி தான் நினைப்பாங்க. அவருக்கு அவர் எப்படின்னா கொஞ்சம் வெளிப்படையாக இருக்காரு, அவர் பண்ணுறது எல்லாமே கரெக்டு அப்படின்றத வச்சு அவரையும் கார்னர் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறதுமே தப்பான விஷயம் தான்.
ம்
அவர் எப்படி சொல்கிறது, இப்போ சிரிக்க வைக்கிறாரு, அதை தாண்டி அவர் பண்ணுறது எல்லாமே தப்பு அப்படின்ற நம்மளுக்கு தெரியும். பட் அதுக்காகவே அவரை யூஸ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு வேலை வாங்குறதா இருக்கட்டும், நீ இதை செஞ்சு தான் ஆகணும், இதை போய் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு தப்பான விஷயம்.
ஆமா, தப்பான விஷயம்.
பட் இது சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க ஒரு சிலர்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ பார்க்குற மக்களுக்குமே தெரியும். பட் அந்த மாதிரிலாம் விஷயம் இல்லாமல் கரெக்டாக அதுக்கான வேலை என்னமோ வாங்கினா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இன்னொரு விஷயம், இப்போ வந்து அரோரா வந்து சேஃப் கேம் விளையாடுற மாதிரி பேசுறாங்க, அப்படியா?
மேபி அப்படி தான் தெரியுது பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
நீங்க தானே சொல்லணும், பசங்க தானே சொல்லணும்.
ஏன்னா இப்போ அவங்க தெரியும் உங்களுக்கு அவங்களோட இன்னொரு பேர் என்ன அப்படின்றது.
ஆ
ஸோ இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கங்க. ஸோ நிறைய பயங்கரமாக ஃபேம் ஆனாங்க.
ஓகே.
பட் என்ன விஷயத்தை வச்சு ஃபேம் ஆனாங்க அப்படின்றதுமே பார்க்குற மக்களுக்குலாம் தெரியும். பட் இங்கே இருக்கும்போது நான் பேசிக்கிட்டே இருந்தவங்க இப்போ அங்கே போனதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக ஆகிட்டாங்க, பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க.
அமைதியா இருக்காங்க.
அதான் கொஞ்சம் சேஃபாக மூவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த வீக் வந்து யார் நாமினேட் ஆவா நாமினேட் ஆவாங்க அப்படின்றது தெரியாது.
தெரியல.
ஸோ அதனால ரொம்ப சேஃபாக மூவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் அந்த கலையரசன் இருக்கார்ல, ஸோ அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏன் அவர்லாம் எதுக்கு வந்தானே சத்தியமாக தெரிலங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எதுக்குங்க அவர் என்ன திருந்த போறாரு எனக்கு தெரிஞ்சு?
திருந்தறதுக்காக வந்திருக்காரா சொல்லியிருக்காங்க.
இல்லை அவர் என்ன ஒரு இது பண்ணிட்டு அவர் திருந்தணும் அப்படின்றதுக்காக வராங்க. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கூட்டு வந்து பிக் பாஸ்ல வச்சிருந்துருக்கலாம். ஆனால் சம்மந்தமே. ஆனால் இந்த தடவை பாருங்க, நிறைய பேர் வந்து பிடிக்காம தான் போயிருக்கு பிக் பாஸ்.
ம்
ஏன்னா இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் உள்ள கொண்டு வந்தோம். இப்போ நான் ரீசெண்டாக ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், அவங்க என்னன்னா நான் நடந்த எட்டு எபிசோடுமே பார்த்தேங்க, ஆனால் பட் இந்த எபிசோடில் இருக்கிற கண்டென்ட்ஸ்லாம் பார்க்குறப்பவே நான் பார்க்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஓ,
பட் இது கொஞ்சம் விஜய் டிவி பார்த்து பண்ணியிருந்திருக்கலாம்.
இந்த இவர் அந்த அசீம் மாதிரி இப்போ திவாகரை எங்கேயாவது தூக்கி விட்டுருவாங்களோன்னு லைட்டாக பயமாக இருக்குது.
ஏன் திவாகர் இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா?
இல்லை இல்லை, அவர் அந்த அந்த கண்டென்ட்டுக்காக ரொம்ப நாள் வச்சு அப்படியே ஓட்டி விட்டுருவாங்களோன்ட்டு அது லைட்டாக தோணுது.
ஓ ஓகே. சரி, இந்த வீக் யார் வெளியே போவா நீங்க கெ- ஏதாவது கெஸ்?
இந்த வீக் வந்து கண்டிப்பாக திவாகர் போக மாட்டான், அது மட்டும் தெரியுது.
ஓகே, யார் வெளியே போவா நீங்க நினைக்கிறீங்க?
அந்த கொரியன் பாய் மாதிரி ஒருத்தன் இருக்கானா, அவன் மேபி இப்போ மேபி போகலான்னு இருக்கு.
ஆமா, அவன் போயிடுவா நினைக்கிறீங்களா?
யாரை கேட்டாலும் திவாகருக்கு ஓட் போ ஓட் போடுங்க ஓட் போடுங்கன்ட்டு. மேபி பார்ப்போம்.
பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. தென் வந்து அரோரா இருக்காங்களா, லைக் வெளியே அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஃபேன் பேஜ் இருந்தது, அவ்வளோ ஆக்டிவாலாம் இருந்தாங்க.
ஆ
பிக் பாஸ் கிட்ட ரொம்ப சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க எப்படி சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கா, இல்லை சேஃப் கேம் விளையாடுற மாதிரி இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அவங்க சேஃப் கேம் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் நல்ல ஒரு தனம் இருக்கிறது, நல்ல ஒரு தனம் இருக்கிறது, அதாவது நல்ல உள்ளம் ஒன்று இருக்குது.
நல்ல உள்ள ஒன்று இருக்கு.
ஏன்னா ம மனசாட்சி படி பார்க்குறாங்க. டாஸ்க்கை கொடுக்கும்போது ஐயோ இவ்வளோ கொடுத்து பண்ணாமல் சரி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவோம்.
ஆ ஓகே.
நல்ல ஒரு மனிதர்.
ஏ ஏ இருங்க இருங்க, வாங்க வாங்க.
ஸோ அதனால் இப்போ மற்றவங்க டாஸ்க் கொடுக்கட்டும். ஏன் இப்போ விஜே பார்வ கூட டாஸ்க் கொடுத்தாங்க, இல்லை நீங்கள் பொறுமையாகவே பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த டீமில் ஒரு மீனவ பொண்ணுன்னு ஒன்று இருக்காங்க, சரியான ஹெட்வெயிட்டாக ஆகிறாங்க.
ஆ
எதுக்கு எடுத்தாலும் கேமை பார்த்துக்கிட்டு.
ம்
ஆக்சுவலாக ஒரு கேம் அதுக்காண்டி போயிட்டு அவங்கள அவ்வளோ நோண்டி அவ்வளோ வேலை பண்ணி அவ்வளோ இது பண்ணணும்னு கேட்டால் அது தப்பு. ஸோ ரொம்ப ஹெட்வெயிட்டாக இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கேமை கொஞ்சம் கேமாக பாருங்கள், அதை விட்டு ரொம்ப இதுவாக போய் உள்ளே போயிட்டு ரொம்ப இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ அரோரா வந்து வெளியே நல்ல ஒரு ஃபேமாக இருக்க ஃபேமானாங்க.
ம் ம்
இது வந்து ரொம்ப ஆக்டிவாலாம் இருந்தாங்க. இப்போ பிக் பாஸ் இருக்கிறப்ப ரொம்ப சேஃப் கேம் ஆடுற மாதிரிலாம் பேசுகிறாங்க, ரொம்ப சைலண்டாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம்.
ம் மேபி அது வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கலாம். அவங்க ஃப்ரெண்டு ரியா வந்து போன அஹ், இ- பார்த்தீங்கன்னா போன சீசனில் வந்திருந்தாங்க. ரியா வந்து ஒரு வாரத்துலேயே அவங்க போயிட்டாங்க.
ம்
ஓகேவா? வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து அடுத்த ஒன் வீக்லேயே போயிட்டாங்க. ஸோ அதனால அவங்க கைட் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிட்டு. ப்ளஸ் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கேமுக்கு ஏற்ற மாதிரி எங்கே எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெல் ப்ரிப்பேராக வந்த மாதிரி இருக்கு அவங்கள பார்க்கும்போது.
சரி பார்க்கலாம். சரி ஓகே, இந்த சீசன்ல ம்
வெளியே அவங்கள பற்றி ஒரு ஒப்பீனியன் இருந்தது, அந்த ஒப்பீனியனை மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்களோ தோணுது.
ஓகே, இந்த சீசன்ல வந்து யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? மேபி ஒரு ஸ்ட்ராங்கா
இந்த சீசன் இந்த சீசன் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்த்தா நம்ம திவாகர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலே போயிடுற மாதிரி, ஒரு வாரத்துல மக்களே அனுப்புகிற மாதிரி இருந்தது. இவங்க வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே அவரை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி இது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சிம்பத்தி கிரியேட் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து அவர் பேசுகிற ஒவ்வொன்றும் கேமராவில் ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா வெளி வ- விஜய் சேதுபதி வந்து சொன்னார் ஃபஸ்ட் டேவே, இந்த மாதிரி இந்த நடிப்பு இதுவெல்லாம் வந்து இங்கேயே மூட்டை கட்டிடுங்க, உள்ளே போய் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்ட்டு. ஆனால் பிக் பாஸே அவர்கிட்ட கொடுத்து ஒரு டாஸ்க் கொடுத்து எஸ்டர்டே வந்து கொடுத்து எல்லாருக்கும் வந்து நடிப்பு அதான் இவர் வந்து கைட் பண்ணி மற்றவங்க யார் வந்து கெஸ் பண்ணி நடிப்பு அரக்கன் யாருக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லிலாம் இது பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஆஹ் திவாகருக்கு வந்து இருந்த நெகட்டிவிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பாவம் சப்போர்ட் பண்ணாதவங்களுக்கு கூட அவரை பார்த்தோன்னே சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கு.
அரோராவும் வந்து உள்ள வந்திருக்காங்க.
ம்
ஸோ அவங்க வந்து வெளியே ரொம்ப ஆக்டிவா அப்படி இப்படி இருந்தாங்க. உள்ள வந்து ரொம்ப சேஃப் கேம் விளாடுற மாதிரிலாம் பேசுறாங்க.
ஆமா உண்மையா.
அப்படியா? இல்ல சைலண்டா இருக்காங்களா?
ஆமா, அந்த ஆதிரையும் அதான் எதுக்கேத்தாலும் கத்தி நிக்குது. கெமி ஓரளவு ஃபார்ம்ல வந்துச்சு. விஜய் பார்வதி பேர் கெட்டு போயிடுச்சு. சபரியும் அவன் பேர் என்னதான், அவன் வாட்டர் டீமோட கேப்டன் ஒருத்தன் கம்ருதீன்.
ஆ
கம்ருதீன் ஓரளவு ஓகே. அவன் நான் சிலது பிக் பாஸ் பண்ணுறது ஒரு அன்ஃபேராக தான். தூங்கினுக்கும் போது தண்ணி விட்டா தூங்கணும், மனுஷன் தண்ணி பிடிப்பானா என்ன பண்ணுறது?
ஓகே
நம்மளே தூங்க சொல்லி ஏன் போய் அப்பயே கதவு தொடுறான்னா எட்டு மிதிப்பான். இப்போ தூங்கிடணும் ஏன் போய் தண்ணி போடுறான்னா என்ன ஆகும்?
ஆ
அதுக்கு அவங்க பிளான் பண்ணி அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, அது அவங்க விஷயம்.
கரெக்டு தான்.
எனக்கு தெரிஞ்சு திவாகரை சீக்கிரம் செருப்பு அழைச்சி வெளியே தொத்துங்க, அதுதான் எனக்கு தேவை.
சரி பார்க்கலாம். சீசனுக்கு திவாகர் இருக்காரு, எல்லாம் பார்க்கலாம். பார்த்து நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா உங்ககிட்ட நான் கேட்பேன்
அடுத்த சீசன்ல அடுத்த வாரமே அவன் இருக்க மாட்டான்ற நீங்க அடுத்த இதுன்றீங்க.
யார் வின் பண்ணுவா?
எனக்கு தெரிஞ்சு கெமி, சபரி, கனியக்கா மூணு பேர்ல யாருன்னா ஒருத்தர்.
ஓகே, சீசன் யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
வின்னர் லூசர் வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிவே எடுக்க முடியாது.
பார்த்தோன்னு சில பேர்லாம் தெரியும்ல.
ஏன்னா வந்து இல்லை, ஆக்சுவலி வந்து அவங்க ப்ரோமோலே சொல்லிட்டாங்க, நமக்கு பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியுன்ற மாதிரி. அதனால் வந்து I think வந்து இப்போ இருக்கிறதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த கமுர்தன் அண்ட் சபரிநாதன் இவங்களெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இல்லை வைல்ட் கார்டில் யாராவது வந்தீங்கன்னா அவங்க வந்து தட்டிட்டு போகிறதுக்கான சான்ஸ்.
இல்லைங்க, ஓரளவு அவன் சரி அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை மீறி கடந்து இங்கே பிக் பாஸ் வந்திருக்கான்னு ஒரு அப்ரிஷியேட் பண்ணாலும் வச்சுக்கோங்களேன், உள்ளே வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறானா அவன். அது வெளியே என்ன நான் பைத்தியக்காரத்தனம்னா அதுக்கு டபுள் மடங்காக உள்ளே வந்து பண்ணிட்டு இருக்கான். இங்கே சுற்றி இவ்வளோ கேமரா இருக்குது, நம்ம எப்படி அசிங்கப்படுவோன்றது தெரியாமல் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கான்.